கல்லூரி மாணவி தவனேஸ்வரி மரண வழக்கில் நீதி வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இங்கு செந்தூல் மகா காளியம்மன் ஆலயத்தில் இந்து டாஸ்க் ஃபோர்ஸ் பணிப்படை ஏற்பாட்டில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நடைபெற்ற இந்த பிரார்த்தனையிலும் தவனேஸ்வரி ஆத்மசாந்தி பிரார்த்தனையிலும் கலந்து கொண்டு தவனேஸ்வரிக்கு நீதி வேண்டும் எனும் கோரிக்கையை அமைதியான பிரார்த்தனையின் வழி முன்வைத்தனர் என அப்பிரார்த்தனை ஏற்பாடு செய்த இந்து டாஸ்க் ஃபோர்ஸ் பணிப்படை தலைவர் ஜனகன் கூறினார்.
எங்களை விட்டுருங்களா, இருபத்தோரு வயசு பிள்ளை இது வந்து உங்களுக்கு
இருபத்தொரு இருபத்தொரு வயசு பிள்ளைலா? உங்க வீட்டுல இருபத்தொரு வயசு பிள்ளை வரும், வராம இல்ல.
நாளைக்கு ரொம்ப என்னதீங்க. இன்னைக்காண்டி இன்னைக்கு நாங்க குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்க இங்க வந்தவங்க அத்தனை பேர்த்த அவங்க அவங்க குடும்பத்தை கூலியில இருந்து எப்படி காப்பாத்துறோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா நாளைக்கு இதே ஒரு விஷயம் கர்மா வந்து ஒரு புமரங்க, இதே ஒரு விஷயம் உங்க வீட்டுல நடக்கும் போது இதே மாதிரி வந்து மத்தவங்களை கை கட்டி நிக்க மாட்டாங்க.
ஜூலை பூச்சவங்கள ஒரே காலேஜ் படிக்கிற பிள்ளை பூச்சம் பாலத்துக்கு பணமா கிடக்குது. என்ன போலீஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காங்கம்மா? ஒரு காயங்கள்ல குற்றம் எதுவும் தெரியல. போனோம் சேத்துல கிடக்குது போனோம். காலேஜ் பிள்ளை ஏ கூகுள் பண்ணி பாருங்க. நாளைக்கு உங்க வீட்டு பிள்ளை அப்படி இருந்துச்சுன்னா
இன்ஃபுளுசர் எல்லாமே வந்து காசு கொடுத்தாதான் வந்து அவங்க குரல் எழும்பும். அதுக்காண்டி அதுக்காண்டி தான் வந்து நம்ம எல்லாம் இழுச்சவைனா வந்து அவங்கள வந்து ஒரு சிலர் ஒரு சிலர் நான் ஒரு சிலர் எல்லாத்தையும் நாங்க குறிப்பிட்டு சொல்ல கிடையாது, ஒரு சிலர் ஓகேங்களா.
படம் அனுப்பி விட்டா கூட
அவ்வளவு இன்னைக்கு உங்களை பணக்காரனா ஆக்குனதும் சரி, உங்களை இவ்வளவு ஹை ப்ரொஃபைல் ஆக்குனதும் சரி, இதே மக்கள் தான். இந்த ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை உங்களை வந்து களத்துல இறங்க சொல்ல கிடையாது. உங்களால ஒரு குரலை எழுப்ப முடியலன்னா அப்ப நீங்களா என்னால இன்ஃபுளுசர்.
உண்மையிலே ஒன்னு சொல்றேன், இன்னொரு கேஸ் சொல்றேன். இதே கிளாங்ல எக்ஸாமிக்கல ஒரு பிள்ளை விஷம் குடிச்சிருக்கு. ஸ்கூல்ல எப்படி விஷம் வந்துச்சு? ஒண்ணு. ரெண்டாவது சுங்கைப்பட்டாணியில ஒரு கேஸ் இப்ப லேட்டஸ்ட் பார்த்துட்டு போய் ஜாமீன் வழியா இருக்கு ரெண்டாயிரம் வழி. பதிமூணு வயசு பிள்ளைங்க ஒரு பிள்ளைய கட்டி கண்ணை கட்டி வாயை கட்டி காலை கட்டி தூக்கி தூக்கி போட்டு பாத்ரூம் தூக்கி போட்டுருக்க. நல்லா அந்த பிள்ளை முட்டி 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 வந்து கதவு தட்டி தட்டி அவங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுவே அந்த பிள்ளை இறந்துருந்துச்சுன்னா வாய்க்குள்ள இரும்புடா வச்சு சின்ன சின்ன தூள் இதா போட்டிருக்காங்க. உங்க அதுல உங்க பிள்ளைங்க கூட இருக்கும். அப்ப கூட நான் போனேன், என் ஆளை அனுப்பி விட்டேன், சாரதின்னு ஒரு ஆளை அனுப்பி விட்டு ஐயோட பேசு இந்த கேஸை ஸ்ட்ராங் ஆக்குறேன். அப்பயும் பாருங்க கேஸை மாத்திட்டாங்க. பார்க்க பதிமூணு வயசு பிள்ளைய வந்து ஜாகாடு அனுப்பியிருக்கலாம், அனுப்பல. ஆஹ் பெரிய லாயரை இறக்கி விட்டாங்க, ஜாமீன் உடச்சு ஜாமீன் போட்டு.
இன்று இரவு ஏழு தொடங்கி எட்டு மணி வரை இந்த பிரார்த்தனையுடன் ஆலயம் வளாக முன்னணி நீதி கேட்டு போராட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இங்கு தலைநகர் சோகோ முன்புறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தவனேஸ்வரிக்கு நீதி வேண்டும் என்ற போராட்டத்திலும் கலந்து கொள்ள நாங்கள் அணிதிரண்டு செல்கிறோம் என விண்வெளி செய்திக்காக அவர் வழங்கிய செய்தியில் ஜனா அவ்வாறு தெரிவித்தார்.
ஏன்னா இன்ன வரைக்கும் நான் போன் அடிக்கிறேன், இன்ன வரைக்கும் போன் அடிச்சு பேசவே இல்லை.
முட்டி போட இன்ன வரைக்கும் போன் எடுத்து இன்ன வரைக்கும் ரெஸ்பெக்ட் பண்ண வரல. அந்த ஐயோ மனோராஜா அவர் பேர் வந்து இன்ன வரைக்கும் போன் எடுத்து ரெஸ்பெக்ட் பண்ண வரல. அப்போ இன்ஸ்பெக்டருக்கு போன் அடிக்கிறேன், இன்ஸ்பெக்டர் போன் எடுக்க மாட்றாங்க. இப்போ இன்னமும் எடுக்க மாட்றாங்க. என்னாச்சு ஏதாச்சும் கேட்குறேன், இன்ன வரைக்கும் பதினாலு அந்த ரெண்டு நாள் முன்ன போன் அடிச்சேன்.
அவங்க டெய்லி அடிக்கிற டெய்லி அடிக்கிறீங்க இல்லையா?
ஓ டெய்லி அடிக்கிறேன், டெய்லி பஸ் போன் பார்க்குறேன், பஸ் சொல்ல மாட்டேன். என்னாச்சு ஏதாச்சு சொல்லு கேட்கணும் அப்படின்ற உங்களுக்கு சொல்ல மாட்டேன். அதனால மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சார், நீங்க யார் சார் பிள்ளைக்கு?
அப்பா
அப்பா. ஓகே, இதுதான் அவங்க அப்பா. இவங்க பாப்பாவும் இவங்களும் வந்து அப்பா மகமா பழக மாட்டாங்க, ஒரு ஃப்ரெண்டு.
ஒரு ஃபேமிலியா பழகும்.
ஓகே, கண்டிப்பா எனக்கும் இந்த பிள்ளைக்கு சம்மந்தம், நான் சொந்தக்காரனா பழக்கமா
இல்லை இல்லை எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது. தூக்கத்தை இழந்திருக்கேன், இதான் பிரச்சனை எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கேன். பாலாஜி உட்காந்து இவர் தான் வந்தாரு, பக்கத்துல உட்காந்துருந்தாரு. போலீஸ்கார எப்படி பேசினா கேளுங்க.
அவன் கேட்குற கேள்வி என்னமோ இவங்க தப்பு இவங்க தப்பே பண்ணாத மாதிரி இவன் தப்பெல்லாம் உன் மேலே தான் இருக்கு, உனக்கு தெரியாதா ஜனா, அது ஏற்கனவே செஞ்சிருக்கேன் உனக்கு தெரியாதா அப்படின்னு திரு இவங்க மட்டும் திருப்புறாங்க எல்லாமே.
நான் கொண்டோக்குள்ள ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ள போறேன்.
நீ உட்காரா கொண்டா அவன்கிட்ட பேசணும் ஆ
கொண்டோக்குள்ள ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போறேன் உள்ளுக்கு. நான் எப்படி வந்து இலீகலா போடுறேன்?
ஆ அப்படி சொல்லி திருப்புறாங்க.
நான் ஐசியை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போயிருக்கேன்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.